வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம் இன்னைக்கு கதம்ப சட்னி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? கதம்ப சட்னி செய்கிறதுக்கு நாம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை, ரெண்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை, ரெண்டு வரமிளகாய், கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. நாலு பல் பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ரெண்டு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு ரெண்டு கொத்து கறிவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, கால் துண்டு இஞ்சி, நாலு பல்லு பூண்டு. திரும்பியும் சொல்கிறேன், ஒரு கொத்து கறிவேப்பிலை எடுத்து இது ஒரு கொத்து கொத்தமல்லி எடுத்துக்கோங்க, ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க, கால் துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, ரெண்டு பெரிய வெங்காயம் பாருங்க, ரெண்டு பெரிய வெங்காயம், நாலு பல் பூண்டு, கால் துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கை ஃபில் ஃபுல்லாக புதினா எடுத்துக்கோங்க. வாங்க பார்க்கலாம். இதுக்கு கூட நாம் இன்னும் சில பொருட்களை சேர்க்க போகிறோம். அதுக்கு புளி, பெருங்காயம், உப்பு, அரை கப் சின்ன வெங்காயம். வாங்க நான் உங்களுக்கு சேர்க்கும் போது காட்டுறேன். உங்களுக்கு இது கலராக வேணும்னா ஒரு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க. காரம் வேணும்னா கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம், செஞ்சுக்கோங்க. கதம்ப சட்னி செய்கிறதுக்கு நாம் ஒரு பேனில் ஆயில் எடுத்துக்கோங்க. நான் இது தாளிக்கிறதுக்கு கடுகு வந்து தாளித்து எடுத்து வச்சிட்டேன். இந்த பேனில் உங்களுக்கு காட்டின இந்த பொருள் எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணுங்க. இதை நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். வாங்க வதக்கின பிறகு காட்டுறேன். நான் கலருக்காக ஒரு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ நாம் வச்சுருக்க ஒவ்வொரு பொருளாக இதில் நாம் ஆட் பண்ணலாம்.
பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, கறிவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, புளி, தக்காளி எல்லாமே இதில் சேர்த்தாச்சு. இதை நல்லா வதக்குங்க. கறிவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய் இது மட்டும் நாம் அடுப்பை நிறுத்தினோன்னு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இது கூட நான் பெருங்காயமும் உப்பும் சேர்த்துறேன். புளியும் ஆட் பண்ணிட்டேங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் தான் அதில் சொல்லலை, அரை கப் சின்ன வெங்காயம் சொன்னேன், உங்களுக்கு காட்டில் இது பாருங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ நான் இதில் பெருங்காயமும் உப்பும் சேர்த்துறேன். உப்பு பெருங்காயம் இது பாருங்கள், உப்பும் பெருங்காயமும் சேர்த்துட்டேன். உங்ககிட்ட கெட்டி பெருங்காயம் இருந்தால் கூட கெட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் அதை ஃப்ரை பண்ணி அரைச்ச பவுடர் தான். நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நல்லா வதங்கியாச்சு. இப்போ நாம் கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நாம் எடுத்து வச்சிருக்க தேங்காவை சேர்த்துடலாம். அது இந்த சூடுலேயே நல்லா வதங்கிடும். அதுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லி, கரை இது புதினாவையும் சேர்த்துடலாம். உங்களுக்கு அடுப்பில் இருக்கும் போது நம்ம இந்த ரெண்டு பொருளை சேர்த்தோன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் இப்போ இதை சேர்த்து நல்லா ஒரு கலர் கலரி ஆறின பிறகு அரைச்சிடலாம். இதை நல்லா கலரி விட்டுருங்க. கலரி விட்டு இந்த சூடுலேயே அது நல்லா இதாகிடும், வதங்கிடும். அதுக்கு பிறகு நாம் ஆறின பிறகு இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி கொண்டு வரலாம். உங்களுக்கு அரைச்சி கொண்டு வந்த பிறகு நான் காட்டுறேன். கதம்ப சட்னி அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ நாம் தாளித்து கொட்டினதில் இதை கொட்டிடலாம்.
பாருங்கள், இதுதான் இதுதான் தாளித்து கொட்டின கதம்ப சட்னி. இதை செஞ்சு பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். கதம்ப சட்னி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.